உறவுக்காக ஏங்கி தவிக்கிறீர்களா? அப்பொழுது அவர் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் அவர் அவர்களை ஏற்படுத்தினார். மார்க்கு மூன்று பதினாறு. இயேசு கிறிஸ்து தேவாதி தேவன் உறவை விரும்புகிறவராக இருக்கிறார். அண்ட சராசரங்களை படைத்தவர் நம்முடைய உறவை நாடுகிறார். அவர் நம்மை அவருடைய சாயலில் படைத்ததின் காரணம் அவரோடு நாம் உறவு கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதே தேவன் இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்தில் வந்தபோது பனிரெண்டு பேர்களை நியமிக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? முதலாவது முக்கிய காரணம், அவர்கள் அவரோடு கூட இருக்க வேண்டும். அப்போஸ்தலர்கள் தன்னோடு கூட இருக்க வேண்டும் என்பதற்காக பனிரெண்டு பேரை அவர் தெரிந்து கொள்கிறார், ஏற்படுத்துகிறார். இப்படி ஏற்படுத்திய தேவன் தம்மோடு கூட அவர்களை உறவு வைத்து கொண்டு அந்த உறவின் அடிப்படையிலேயே அடுத்ததாக அவர்களை ஊழியத்திற்கு அனுப்புகிறார். அன்பின் பரம தகப்பனே, உறவுக்காக ஏங்கி தவிக்கிறோம். தேவனே, உம்மோடு எங்களுக்கு இருக்கிற உறவை நாங்கள் இந்த நாளிலும் புதுப்பித்து கொண்டு ஆண்டவரே, அந்த உறவின் அடிப்படையிலே நாங்கள் உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக பெரிய காரியங்களை செய்ய எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை உம்மோடு கூட வைத்து கொண்டதற்காக நன்றி அப்பா, நன்றி. உம்முடைய உறவுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.